ஒரு கப் தயிர் இருந்தால் போதுங்க, சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெடி பண்ணிடலாம். நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். புளிப்பு இல்லாத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ அதில் ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த தினிமாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி சின்ன வெங்காயம் சேர்க்குறதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக வந்திருக்கு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதக்குறப்போ சின்ன வெங்காயம் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயம் சேர்த்தாலும் ஓகே தான். நம்ம அரைக்கிறப்போ சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கூடவே ஒரு ரெண்டு தக்காளி நல்லா கட் பண்ணி சே சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றே போதும். நான் இங்கே சின்ன தக்காளினால ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். தேவையானவுக்கு உப்பு சே நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தக்காளி சாப்பிட பிடிக்குன்னா ரொம்ப மசிக்க தேவையில்ல. நான் வந்து நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா தக்காளியெல்லாம் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஆறட்டும். சூடாகவே சேர்த்துட்டிங்கன்னா தயிர் வந்து அப்படியே பிரிஞ்சிரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த தயிரை சேர்த்துக்கலாம். இப்போ தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் அந்தளவுக்கு சூடாக இருக்காது. ஸோ இந்த டைமில் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. அப்போ பிரியாமல் அப்படியே வரும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த இந்த தயிரோட கலர் வந்து அப்படியே மாறும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துடலாம். நான் இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ உப்பு மறுபடியும் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நம்மளோட மோர் குழம்பு வந்து ரெடிங்க. சூப்பரான ரெசிபி, சிம்பிளாக செஞ்சிடலாம். மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இல்லாததுனால சேர்க்கல. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த குழம்போட கலரே அப்படியே மாறி இருக்கும். நல்ல ஒரு எல்லோ கலரில் கிடைக்கும். இது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக குழம்பு ரெடியாக இருக்குது. நல்லா சுட சுட சாதத்து கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்பளம் ஊறுகாய் வச்சு சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.